வணக்கம். உண்மையிலேயே வரலாற்றுல படிச்சிருக்கிறோம், இந்த திமுக திக ஆட்கள் இல்லாத பொல்லாதெல்லாம் இட்டுக்கட்டி எழுதுவாங்க, பேசுவாங்க, பொய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. குறிப்பா இந்த கோபாலபுர குடும்பம் கோயபல்ஸ் பிரச்சாரம் பண்ணும் அப்படிலாம் நிறைய எழுதியிருக்கிறாங்க. கவிஞர் கண்ணதாசனே கருணாநிதி உள்ளிட்ட திமுக தலைவர்களே எப்படிலாம் வந்துட்டு தகுடு தத்தங்கள் பண்ணுவாங்கன்னு சொல்லி டீட்டெயில்டா எழுதியிருக்கிறார். நாமளும் பிராக்டிக்கலா பல விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அது அப்படியே உச்சமா நடந்திருக்கு நீங்க சொல்ற விஷயத்துல. இந்த திக திமுக ஆட்கள் விஷ கருத்துக்களை பரப்புறதுல அவங்கள மாதிரி வந்துட்டு வேற யாரும் இருக்க முடியாது, இந்த அகிலத்திலேயே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஆட்கள் அன்னைக்கு தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த தலைமுறைக்கும் இந்த விஷத்தன்மையை அப்படியே பரப்புறாங்க. அந்த அடிப்படையில தான் காலங்காலமா ஈவேரா காலகட்டம் தொட்டு கருணாநிதி, மு க ஸ்டாலின், உதயநிதி வரைக்கும் என்ன பண்ணாங்களோ அதை அப்படியே இந்த மதிவதனின்னு ஒரு பொண்ணு இருக்கிறாங்க. அவங்க அடுத்த தலைமுறையை சார்ந்த திக, அவங்க கிட்டையும் இந்த விஷத்தன்மையை பரப்பிருக்கிறாங்க. அதனால அவங்க எங்க பார்த்தாலும் விஷ கருத்துக்களை தான் திட்டமிட்டே பரப்புறாங்க. malaimurasu டிவி 27ஆம் தேதி செப்டம்பர் மாசம் டி நகர்ல ஒரு விவாத நிகழ்ச்சி நடத்துறாங்க. பாரதிய ஜனதா கட்சியை மையப்படுத்துற நிகழ்ச்சி அந்த விவாத நிகழ்ச்சி. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவா 3 பேர் பேசுறாங்க. பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் அண்ணன் கரு நாகராஜன் அவர்கள், திரு arjunsampath அவர்கள், அன்பு நண்பர் திரு BR Srinivasan அவர்கள். இந்த 3 பேரும் பாஜகவுக்கு ஆதரவா பேசுறாங்க. எதிர் தரப்புல இருந்து திமுகவை சார்ந்த paranthaman MLA, அடுத்தது திமுகவோட விசிக அணியா இருக்குல்ல திருமாவளவன் கட்சியை, அந்த விசிகாவை சார்ந்த ஆளூர் ஷாநவாஸ் MLA அவரு. அடுத்ததா பார்த்தோம்னா திகாவை சார்ந்த அருள்மொழி அம்மையார் பேசுறதா இருந்துச்சு, அப்படிதான் போட்டிருந்தாங்க. ஆனா அப்புறமா பார்த்தோம்னா ஏதோ ஒரு காரணம் காமிச்சு அவங்க வராம mathivathani அப்படிங்கிற அம்மையாரை அனுப்பியிருக்கிறாங்க. இவங்க 3 பேர் அந்த சைடு பேசுறாங்க. பாஜக தரப்புல பேசின 3 பேர்ல அண்ணன் கரு நாகராஜன் அவர்களும் நண்பர் BR Srinivasan அவர்களும் ஆழமான கருத்துக்களை ஆதாரத்தோட எடுத்து வச்சாங்க. குறிப்பா நாகரிகமா பேசினாங்க. ஒரு வார்த்தை கூட அநாகரிகம் இல்லை. பொதுவா பாஜக தலைவர்கள் அப்படித்தான் இருப்பாங்க, பாஜகவை ஆதரிக்கக்கூடிய தலைவர்களும் அப்படிதான் பேசுவாங்க, எல்லா ஆளுமைகளும் அப்படித்தான் பேசுவாங்க. அண்ணன் arjunsampath மட்டும் திமுக திக எப்படி பேசுவாங்களோ அதே லாங்குவேஜ்ல, ஆனா அநாகரிகம் இல்லை. திக திமுக போல அநாகரிகமா பேசல, கொஞ்சம் போல்டா வார்த்தைகளை உறுதியா உயர்த்தி பேசினார். 3 பேருமே வந்துட்டு அவ்வளவு அறிவுபூர்வமான விஷயங்களை பேசினாங்க. ஆனா இந்த திக திமுக சார்பில் பாஜகவுக்கு எதிராக பேசின இந்த 3 பேருமே ஒண்ணு விஷயம் இல்லை, அவங்க பேச்சுல வந்துட்டு சத்துங்கிறதே கிடையாது. அந்த மாதிரி ஏதோ ஒரு இட்டுக்கட்டி பேசிக்கிட்டு இருந்தாங்க. சும்மா இந்த டயலாக் மட்டும் தான் சினிமால வச்சிருப்பாங்களே, இந்த ரயிலு குயிலுன்னு ஏதாச்சும் வந்துட்டு கவிஞர்கள் சொல்லிட்டு சில பேர் எழுதுவாங்க. ரயிலுக்கும் குயிலுக்கும் என்னடா சம்பந்தம்னா இருக்காது. ஆனா இந்த மாதிரி ரைமிங்கா பேசுவாங்க. அந்த மாதிரி தான் பாஜகவுக்கு எதிராக பேசின திக திமுக விசிக ஆட்கள் அப்படி பேசினாங்க. இதுல என்ன நடந்துச்சுன்னா, arjunsampath அவர்கள் கொஞ்சம் திக திமுக போல வார்த்தைகளை வந்துட்டு வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ரைமிங்கா அவர்கள் பேசினாலும் கூட மரியாதை குறைவா எங்கேயுமே பேசல. ஆனா திடீர்னு இந்த நம்ம mathivathani அம்மையார் பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க, arjunsampath என்ன ஒருமையில பேசினாரு, நான் முன்னாடியே உட்கார்ந்து இருக்கிறேன், என் கவனத்துக்கு உட்பட்டு சொல்றேன், அவர் ஒருமையில பேசல. ஆனா mathivathani அவர்களே சொல்றாங்க, arjunsampath அவர்களே, என் வயசுக்கும் உங்க வயசுக்கும் கம்பேர் பண்ணும்போது நீங்க என்ன ஒருமையில பேசினா அது தப்பு இல்ல, ஆனா நான் உங்களை ஒருமையில பேசினா உங்களுக்கு அசிங்கமாயிடும் அப்படின்றாங்க. mathivathani அவர்களே, நீங்களே சொல்றீங்க உங்களுக்கு ஒரு 20-25 வயசா இருக்கும், அதனால நீங்களே சொல்றீங்க என் வயசுக்கு arjunsampath அவர்களே நீங்க என்ன ஒருமையில பேசினா தப்பு இல்லைன்னு சொல்றீங்களே, உங்க அப்பாவோட மூத்த வயசு தானே அண்ணன் arjunsampath அவர்கள், தப்பு இல்லாத விஷயத்தை ஏங்கம்மா நீங்க பெருசுபடுத்துறீங்க? கொஞ்சமாவது மனசாட்சி இருந்தா நான் உங்களை ஒருமையில பேசினா யாருக்கு அசிங்கன்னு கேக்குறீங்களே, அது தப்பு இல்லையா? இவங்க தான் இந்த மாதிரி திட்டமிட்டே ஒரு பிரச்சனை உண்டு பண்றாங்க. நாங்க எல்லாம் சொல்றோம் இல்லையே அண்ணன் arjunsampath அவர்கள் உங்களை ஒருமையில பேசலையேன்னு சொல்றோம், அவரும் நான் அப்படி பேசலையாமா அப்படித்தான் சொல்றார். ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நீ வா நீ வாமா போமான்னு அப்படி பேசியிருந்தா கூட ஒரு உரிமை, என் பொண்ணு மாதிரி இருக்கியம்மா அப்படிங்கிற ஒரு உரிமையில பேசலாம், பெரியவங்க தானே, தப்பு இல்லை. நீங்க மரியாதை குறைவா கோபப்பட்டு பேசும்போது அப்படி பேசினா தாங்க தப்பு. மத்தபடி இயல்பா என்னமா நீ இப்படி பண்ணா இப்படி சொன்னா தப்பு கிடையாது. ஏன்னா அவர் வயசுல பெரியவர், 60 வயதுக்கு முற்பட்டவர். அதனாலதான் mathivathani அவர்களே என்ன சொல்றாங்கன்னா, என் வயசுக்கு நீங்க சொன்னா தப்பு இல்ல, அப்புறம் ஏன் அதை பெருசுபடுத்துறீங்க, ஆனா நான் உங்களை சொன்னா அசிங்கமாயிடும் அப்படி சொல்லக்கூடாதுல்ல. ஒரு பெரியவங்களை போயிட்டு நம்ம நீ வா போன்னு பேசுவோமா, அது தவறு. இப்படி விஷக்கருத்தை ஆரம்பிச்சாங்க, இல்லாத பொல்லாத இட்டுக்கட்டி பேச ஆரம்பிச்சாங்க. உச்சபட்சமா என்ன சொல்லிட்டாங்கன்னா, திடீர்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்ப்பன சமுதாயத்தை பாப்பான் அப்படி சொல்லி கொச்சையா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே இந்த சைடு இருந்தவங்க எல்லாமே, அதுல ஒரு பார்ப்பனர் இருந்தார், அவர் எந்திரிச்சு கொதிக்கிறார், நான் பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவன், நீங்க எப்படிங்க எங்க சமுதாயத்தை கொச்சையா பேசலாம் அப்படின்னு அவர் வந்துட்டு கோவப்பட்டு கேட்கிறார். அந்த கோபம் நியாயம் தானே, எந்த ஒரு சமுதாயத்தையும் கொச்சப்படுத்தி பேசக்கூடாது தானே, அதானே நாகரிகம், அதுதானே நாகரிக கொள்கை. இவரு நான் பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவன், என்னை எப்படி நீங்க கொச்சப்படுத்தி பேசலாம்னு இவர் எதிர்த்து கேட்க போக திமுக எம்எல்ஏவும் விசிக எம்எல்ஏவும் உண்மையிலேயே கொஞ்சம் பயந்தே போனாங்க. என்னடா தேவையில்லாம இவங்க பேசிட்டாங்களே நம்ம சைடு உள்ளவங்க அப்படின்னு. இவங்க பாப்பான்னு சொன்ன உடனேமே அண்ணன் arjunsampath அவர்களுக்கு கோபம் வருது. அவர் எந்திரிச்சு கிட்ட வந்து கேட்கிறார், அவ்வளவு தாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க எப்படிமா அப்படி சொல்ல போகலாம், ஏற்கனவே நான் உங்களை ஒருமையில பேசல, ஆனா ஒருமையில பேசுனதா நீங்க இட்டு கட்டி பொய் பிரச்சாரம், அவதூறு பிரச்சாரம், arjunsampath அவர்களை பத்தி நீங்க கேரக்டர் அசாசினேஷன் பண்றீங்க, ஏத்துக்க முடியாதுன்னு சொன்னேன். ஆனா இப்ப உச்சபட்சமா நீங்க என்னன்னா ஒட்டுமொத்த ஒரு சமுதாயத்தையும் நீங்க இந்த மாதிரி கொச்சையா பேசுறீங்களே அப்படின்னு கிட்ட வந்து கேட்டாருங்க. வேற ஒண்ணுமே இல்லை.
உட்கார்ந்து இருந்தவர் எந்திரிச்சு வந்து கிட்ட வந்து ஒரு கோபம் வந்தா இயல்பா கேட்போம் தானே. அவர் அடிக்கலாம் போகல, அடிக்க போயிருந்தா கிட்ட போய் பலார்னு அறைவாங்க, யாரு பேசிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. நாம ஒருபோதும் வன்முறையை வந்துட்டு விரும்புறது இல்ல, கருத்தை கருத்தாலதான் எதிர்கொள்ளணும். ஆனா ஒருத்தங்க ஒட்டுமொத்த சமுதாயத்தை ஒருத்தரை, அதாவது மதிவதனிங்கிற ஒருத்தரை ஒருமையில பேசிட்டாருன்னு இவங்க இட்டுக்கட்டி பொய் சொல்லி அதுவே இவங்களுக்கு கோபம் வருது. ஒரு மனிதரை ஒருமையில பேசினா தவறு அப்படின்னா ஒட்டுமொத்தமா ஒரு சமுதாயத்தையே, கோடிக்கணக்கில் இந்த நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சமுதாயத்தையே நீங்க இந்த மாதிரி கொச்சையா அவமரியாதையா செங்குலர்ல பேசினா கோபம் வரும் தானே. அதனால அவர் எந்திரிச்சு வந்து ஏங்கம்மா இப்படி பேசுறீங்க அப்படிதான் கேட்டாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. இவங்க என்ன பரப்பிட்டாங்க இன்னைக்கு சோசியல் மீடியா முதற்கொண்டு பார்த்தோம்னா சோசியல் மீடியா முழுவதும் திக திமுக கம்யூனிஸ்ட் ஆட்கள் விசிக ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து அர்ஜுன் சம்பத்தை அடிக்க போயிட்டாரு, கருத்தை கருத்தால எதிர்கொள்ள முடியல அப்படின்னு திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரம், பொய் பிரச்சாரம், கோயபல்ஸ் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உடனே என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் பேசி முடிச்ச உடனே இந்த இது உங்க பரபரப்புலாம் அங்க ஓவரா இருந்துச்சு, இது அடங்கி முடிஞ்ச உடனேயும் நெறியாளர் சொல்றாரு நீங்க தொடருங்கம்மா அப்படின்னு mathivathani அவர்களை சொல்றாங்க. மறுபடியும் அந்த அம்மையார் கொஞ்சம் நாகரிகமா பேசுறது இல்ல, கொஞ்சம் உண்மையா பேசுறது இல்ல, மறுபடியும் இட்டு கட்டி பேசுறாங்க. நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் செருப்பை தூக்கி காமிக்கிறாரு, செருப்பை வச்சு அரசியல் பண்றது பாஜக, புத்தகத்தை வச்சு அரசியல் பண்றது திமுகன்னு சொல்லி ஒரு டயலாக் சொல்றாங்க. மறுபடியும் எல்லாருக்கும் கோபம் வருது. நாங்க உள்ள உட்கார்ந்து இருக்கிற முதல் வரிசையில உட்கார்ந்து வேணா அந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியில நீங்க பாருங்க, நாங்க இந்த சைடு பிஜேபி நண்பர்களா உட்கார்ந்துருக்கிறோம், அந்த சைடு திக திமுக ஆட்கள்லாம் அந்த சைடு கொஞ்சம் உட்கார்ந்துருக்கிறாங்க. முதல் வரிசையில் சொல்றேன், பின்னாடி எல்லாமே மிக்ஸ்டா மாத்தி மாத்தி யார் இவங்களா இந்த சைடு அவங்களாம் அந்த சைடுன்னு இல்லாம மாத்தி மாத்தி உட்காந்துருக்கிறாங்க. ஆனா அங்க செருப்பு தூக்கி காமிச்சதை உண்மையில நாங்க பார்க்கவே இல்லை. நாங்க முதல் வரிசையில உட்காந்துருக்கோம், இந்த சைடு உள்ளவங்க தான் செருப்பு தூக்கி காமிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னது யாரு? mathivathani அவர்கள் சொன்னாங்க. உடனே நாங்களே என்ன நினைச்சோம்னா, என்னடா அது யாரா அப்படி செருப்பு தூக்கி காமிச்சது, தவறு தானே. அந்த அம்மா அநாகரிகமா பேசிட்டாங்க, இட்டு கட்டி பேசுறாங்க, அது வந்துட்டு தப்பு. அட் the same time அதுக்காக செருப்பு தூக்கி காமிக்கிறது தப்பு தானே நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அடுத்ததா mathivathani அவர்கள் பேசி முடிச்ச உடனே அடுத்ததா நண்பர் BR Srinivasan அவர்கள் பேச வராங்க. அவங்க வந்து உண்மையை உள்ளது உள்ளதுபடி அப்படியே எடுத்து சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க, செருப்பை தூக்கி காமிச்சது பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஆள் கிடையாது, இந்த சைடு திகாக்காரங்க எல்லாருமே கருப்பு சட்டை போட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க, கருப்பு சட்டை போட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிற ஒருத்தர் தான் செருப்பை தூக்கி காமிச்சாரு. அவரு arjunsampath அவர்களை நோக்கியும் என்னை நோக்கியும் அவரு செருப்பால அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி செருப்பு தூக்கி காமிச்சாரு. ஆனா mathivathani அவர்கள் திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஒருத்தர் தான் செருப்பு தூக்கி காமிச்சதா பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னு உண்மையை சொல்றாங்க. அதை கேட்டு எங்களுக்கு ஷாக்காகுது. இவ்வளவு சின்ன வயசுலயே பொதுவா மனிதர்கள் இளைஞர்களா இருக்கும்போது இந்த வேல்யூஸ்ல கொஞ்சம் அதிகமா ஈடுபாடு இருக்கும், நம்ம பொய் சொல்லக்கூடாதுடா, நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும், உயர்ந்த லட்சியத்துக்காக பாடுபடணும் அப்படிங்கிற எண்ணெல்லாம் இருக்கும். ஆனா இந்த திக திமுக விஷத்தன்மை இருக்குல்ல, அவங்க அடுத்த தலைமுறையை சார்ந்த mathivathani அவர்களுக்கும் அதை கடத்திட்டாங்க. அதனாலதான் அந்த அம்மையார் ஒண்ணுமே விவரம் புரியாம எப்படி அவங்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்களோ அதே போலவே அவங்களும் இல்லாத பொல்லாதெல்லாம் திட்டமிட்டே பேசுறாங்க. என்ன கொடுமை இது! இதை பாருங்க, தொடர்ந்து சோசியல் மீடியா முழுவதும் mathivathani கருத்து மட்டும் தான் பேசினாங்க, arjunsampath அவர்கள் எழுந்து போய் அடிக்க போயிட்டாங்க, ஆனா அவங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்தாங்க, செருப்பை வச்சு அரசியல் பண்ணா பாஜக, புத்தகத்தை வச்சு அரசியல் பண்ணா திமுகன்னு சொல்லி சூப்பரா பதிலடி கொடுத்தாங்கன்னு ஆஹா ஓஹோன்னு கொண்டாடுறாங்க. உச்சபட்சமா பார்த்தோம்னா டிஎம்கேவோட ஐடி விங்கு தலைவராகவும் தமிழக அமைச்சராகவும் இருக்கக்கூடிய திரு டிஆர்பி ராஜா அவர்களே அவர் ட்விட்டர்ல போட்டு அப்படியே கொண்டாடுறாங்க. இந்த திருமுருகன் காந்தின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறாருல, அவரு கூட ஒரு நாள் கூட்டத்துக்கு முன்னாடி பேசும்பொழுது என்ன சொல்றாருன்னா, டே arjunsampath, நீ எப்படா அடிக்க போலாம், நாங்க எதுக்கும் தயாரா, பாப்போமாடா அப்படி உரிமையில அவரு பேசுறாரு. ஒரு மூத்த அரசியல் தலைவரை இப்படியே பேசுறது? நடந்தது அங்க என்னங்கிறது என்டையர்லி டிஃபரெண்ட். நான் சொன்னதுதான் சத்தியம். நான் மறுபடியும் சொல்றேன், அங்க செருப்பை தூக்கி காமிச்சது யாருன்னு நாங்க பார்க்கல. ஏன்னா நாங்க வந்துட்டு இந்த சைடு உட்காந்துருக்கிறோம், அவங்க அந்த சைடு உட்காந்துருக்கிறோம். mathivathani அவர்கள் சொன்ன அப்புறம் தான் எங்களுக்கு ஷாக்கானுச்சு, யாரோ ஒருத்தர் செருப்பு தூக்கி காமிச்சிட்டாரே, ஆனா அவங்க பிஜேபி காரங்கன்னு சொல்றாங்களே அப்படின்னு. பி ஆர் சீனிவாசன் அவர்களை உண்மையை விளக்கின அப்புறம் தான் நாங்க ரொம்ப ஷாக் ஆகுறோம். என்னடா அது திக காரங்க வந்துட்டு செருப்பு தூக்கி காமிச்சதுக்கு இவங்க பாரதிய ஜனதா கட்சிக்காரங்கனை வந்துட்டு இந்த மாதிரி குற்றம் சாட்டுறாங்களே அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சுது. அந்த தொலைக்காட்சி என்ன செய்யணும், உண்மையா நடந்தது என்னன்னு அப்படியே காமிக்கணும். செருப்பை தூக்கி காமிச்சது யாருன்னு அவங்க காமிக்கணும். நான் இப்ப சொல்றேங்க, இதே பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவாளர் யாராச்சும் செருப்பை தூக்கி காமிச்சிருந்தா நாங்க மன்னிப்பு கேட்போம். இல்ல உண்மையாவே இந்த கருப்பு சட்டை போட்டவர் அவர் திகாக்காரரு அப்படின்னா பி ஆர் சீனிவாசன் அவர்கள் உண்மைதான் சொல்லுவார். பல வருடங்களாக அவர் தெரியும் எனக்கு, ஆதாரம் இல்லாம எதுவுமே பேச மாட்டார். ஒராசியஸ் ரீடர், அவருக்கு தெரியும், அவர் உண்மைதான் பேசுவார். அப்பவே அவர் சொல்றாரு. நீங்க அதையும் காமிங்க. திக காரங்களா இருந்தா செருப்பை தூக்கி காமிச்சு அவர் மட்டும் மன்னிப்பு கேட்க கூடாது, திமுக மன்னிப்பு கேட்கணும், விசிக மன்னிப்பு கேட்கணும், திக மன்னிப்பு கேட்கணும். mathivathani அவர்களை இனிமேல் எந்த விவாத நிகழ்ச்சியிலும் கூப்பிடக்கூடாது. ஏன்னா அவங்க தப்பு தப்பு அப்படி பேசிட்டே உட்கார்ந்து இருக்கிறாங்க. சோசியல் மீடியா முழுவதும் அவங்க என்னமோ மிகப்பெரிய தியாகம் பண்ணது மாதிரி புரட்சி பெண் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க புரட்சி பெண் இல்ல, பொய்மை பெண், அதுதான் உண்மை. அப்புறம் பாருங்க, அந்த டைலாக்குக்கு வரோம். என்னமோ செருப்பை வச்சு அரசியல் பண்ணா பாஜக, யாரு செருப்பை வச்சு அரசியல் பண்றா? நாங்க எங்க செருப்பை வச்சு அரசியல் பண்றோம்? புத்தகத்தை வச்சு அரசியல் பண்ணா வந்துட்டு திமுக. என்ன புத்தகத்துக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? மு க ஸ்டாலின் இருக்கிறாரு, இது வரைக்கும் அவரோட வாழ்க்கையில 10 புத்தகமாவது படிச்சிருப்பாரா? அவங்க அப்பா எழுதின நெஞ்சுக்கு அநீதினு புத்தகம் இருக்க, அதையாவது அவர் படிச்சிருப்பாரா முழுசா? இல்ல மு க ஸ்டாலினோட பையனை இன்னைக்கு வந்துட்டு அந்த துணை நடிகரை நீங்க துணை முதலமைச்சரா ஆக்கி இருக்கிறீங்களே, அந்த துணை முதலமைச்சரா இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் தன்னோட வாழ்க்கையில 5 புத்தகத்தை ஒழுங்கா படிச்சிருப்பாரா?
அவரோட சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி தான் என் தொகுதியும். வேணா அவர் சொல்லட்டும், நான் இந்த 5 புத்தகங்களை என் வாழ்க்கையில படிச்சிருக்கேன்னு சொல்லி அந்த 5 புத்தகத்துல இருந்து ஏதாச்சும் ஒரு புத்தகத்தை தேர்ந்தெடுத்து நான் கேள்வி கேட்கறேன், அவர் கரெக்டா பதில் சொல்லிடுவாரா? அவருக்கு அந்த திறமை இருக்கா? ஒரு படிப்பறிவு இல்ல, ஒரு எழுத்தறிவு இல்ல, ஒரு திறமை கிடையாது. கருணாநிதியோட பேரன் மு க ஸ்டாலினோட மகனுங்கிற ஒரே காரணத்துல இந்த மாதிரி பதவிக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களாம் படிச்சதே இல்லை. இவங்க புத்தகத்தை வச்சு அரசியல் பண்ணியிருந்தா ஏங்க மு க ஸ்டாலின் வந்துட்டு துண்டு சீட்டு வச்சுட்டு படிக்க போறாரு? போய் டெல்லியில போயிட்டு தமிழர்களுக்கு அசிங்கத்தை உண்டு பண்ணிட்டு வந்திருக்கிறார். ஒரு இங்கிலீஷ் மீடியாவில கேள்வி கேட்கறாங்க, ஆல்ரெடி டோல்டட் அப்படின்றாரு. என்ன இவங்க இதான் உங்க புத்தகம் படிச்ச லட்சணமா? ஆனா ஒரு வாதத்துக்கு நான் அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், புத்தகத்தை வச்சு அரசியல் பண்றது திமுகன்னு சொல்றாங்களே, அது நியாயமா இருக்குமான்னு யோசிச்சு பார்த்தா என் மனசுக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு வகையில அது லாஜிக்கலி கரெக்டா இருக்கலாம். எப்படின்னா, அவங்க தொல்காப்பியத்தை கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுவாங்க, தொல்காப்பியங்கிற புத்தகத்தை மோசமா விமர்சனம் பண்ணி பேசுவாங்க, அதனால அந்த புத்தகத்தை வச்சு அரசியல் பண்றாங்க. திருக்குறளை மோசமா கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுனது திக, அதனால திருக்குறளுங்கிற புத்தகத்தை வச்சு அரசியல் பண்ணுவாங்க. கம்பராமாயணத்தை ரொம்ப ரொம்ப மோசமா பேசுனது திக திமுக. கம்பரசன் புத்தகமே எழுதியிருக்கிறாரு அண்ணாதுரை. ஒரு காலகட்டத்துல புத்தி கெட்டு போய் கம்பராமாயணத்தை ரொம்ப மோசமா பேசினார். ராமாயணத்தை விட கம்பராமாயணம் ரொம்ப எங்கேயோ இருக்குன்னு சொல்லி எல்லா அறிஞர்களும் போற்றுகிறார்கள். ஆனா அந்த கம்பராமாயணத்தை கொச்சப்படுத்தி பேசினது திக திமுக. அந்த அடிப்படையில இவங்க புத்தகத்தை வச்சு அரசியல் பண்ணாங்கன்னு சொல்லிக்கலாம். சிலப்பதிகாரத்தை கண்ணகிய அவ்வளவு கேவலமா பேசுனது இந்த திக. கண்ணகி தன கற்பு கரசி கண்ணகி தனது மார்பை பீத்து எரிந்து அந்த மதுரை மாநகரத்தை வந்துட்டு எரித்தாள் அப்படின்னு இலக்கியம் சொல்லுது. அதை கொச்சப்படுத்தி பேசுனது யாரு? இந்த திக. அந்த அடிப்படையில வேணும்னா அவங்க புத்தகத்தை வச்சு அரசியல் பண்றாங்கன்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனோம்னா, ஒரு காலகட்டத்துல இந்த திக திமுகலாம் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி கொடுத்த அரசியலமைப்பு சட்டம்ங்கிற புத்தகத்தை அதை அவமரியாதை செஞ்சு அவங்க போராட்டம் நடத்தினாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அந்த அடிப்படையில இவங்க புத்தகத்தை வச்சு அரசியல் பண்ற ஆட்களை வேணா ஒத்துக்கலாம். மத்தபடி அறிவுக்கும் இந்த திக திமுகவுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லை. அங்க இந்த ஸ்டேஜில் அவ்வளவு கலவரம் நடக்கும் போதும் எல்லாரும் எந்திரிச்சு மறுபடியும் ஆய் ஊய் அப்படி சொன்னோம்னா, அண்ணன் arjunsampath அவர்கள் எழுச்சி போகும்போது திக சார்புல அந்த அம்மையாரும், திமுக சார்புல paranthaman அவர்களும், விசிக சார்புல ஆளூர் ஷாநவாஸ் அவர்களும் எந்திரிச்சு நின்று அர்ஜுன் சம்பத்துக்கு எதிராக சண்டை போடுறாங்க. ஆனா இந்த சைடு பார்த்தோம்னா அண்ணன் கருநாகராஜன் அவர்கள் நிதானத்தை இழக்கல. அதே போல அன்பு நண்பர் BR Srinivasan அவர்கள் அமைதியா உட்கார்ந்திருக்கிறார். எரியற நெருப்புல நம்ம எண்ணெயை ஊத்த வேண்டாம், உண்மைக்கு வந்துட்டு என்னைக்கும் சக்தி உண்டு, நம்ம பாத்துக்கலாம் சொல்லி அப்படியே உட்கார்ந்திருக்கிறாருங்க. அந்த போட்டோவை எடுத்து போட்டு சோசியல் மீடியால திக திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, பாரா அர்ஜுன் சம்பத்தை தூண்டி விட்டுட்டு சண்டை போட வச்சுட்டு அடிக்க வச்சுட்டு ஒரு பாப்பான் அப்படியே உட்கார்ந்துருக்கிறான் அமைதியா, இதான் பாப்பானோட சூழ்ச்சி, இப்படி கொச்சையா எழுதுறாங்க. எவ்வளவு கேடு கெட்டவர்கள் இந்த கொத்தடிமைகளுக்கு. கொஞ்சம் கூட அறிவும் கிடையாது, வெட்கமும் கிடையாது, தன்மானமும் கிடையாது, சுயமரியாதையும் கிடையாது. அதனாலதான் இல்லாத பொல்லாதெல்லாம் இட்டு கட்டி இட்டு கட்டி பேசுறாங்க. எவ்வளவு நிதானமா இருந்தார், எவ்வளவு அறிவு இருந்தா, எவ்வளவு சிவிலைஸ் ஆயிருந்தா அவ்வளவு நிதானமா உட்கார்ந்து இருப்பார் BR Srinivasan அவர்கள்.
இவ்வளவு மோசமா பேசுறாங்க இல்லாத பொல்லாதெல்லாம். அண்ணன் arjunsampath அவர்களுடைய அறச்சீற்றம் நியாயமானது. எப்படிமா நீங்க ஒட்டுமொத்தமா ஒரு சமுதாயத்தை வந்துட்டு கொச்சப்படுத்தி பேசலாம்னு கேட்டது நியாயம். உடனே திக திமுக ஆட்கள்லாம் பாப்பான்னு பாரதியாரே சொல்லியிருக்கிறாரு. பாரதியார் சொல்லலாம், கண்ட பரதேசில அப்படி சொல்லக்கூடாது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். பாப்பான் பறைய சமுதாயத்தை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாரு, அதே வார்த்தையை நம்ம பயன்படுத்த முடியுமா? இஸ்லாமிய சமுதாயத்தை பத்தி என்ன வார்த்தையில பயன்படுத்தி பேசியிருப்பாரு பாரதியாரு, நம்ம அதை பேச முடியுமா? அப்படி பேசினா தப்பு தானே. என்னங்க, கருணாநிதியை விமர்சனம் பண்ணி ஒரு பாடல் வந்துச்சு இல்லைங்க, கருணாநிதிக்கு முன்னாடி ஒரு வார்த்தை வந்துச்சுல்ல, நீங்க அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, அது ஒரு சமுதாயத்தை கொச்சப்படுத்துது சொல்லி நீங்க ஜீவோ போட்டீங்களே. அப்ப அந்த சமுதாயம்னா வேற மாதிரி இருப்பீங்க, பார்ப்பன சமுதாயம்னா வேற மாதிரி பார்ப்பீங்களா? அண்ணன் கருநாகராஜன் அவர்கள் அப்பவே எழுந்துச்சு டீசெண்டா கேட்டார் அவர் பேச வரும்பொழுது, நீங்க இந்த மாதிரி பார்ப்பன சமுதாயத்தை மட்டும் கொச்சையா பேசுறீங்களே, இந்த சமுதாயத்தெல்லாம் உங்களால பேச முடியுமான்னு ஒவ்வொரு சமுதாயத்தோட பேரை சொல்லி கேட்டார். நான் கீழே இருந்து அப்பவே சொன்னேன், அந்த சமுதாயத்தெல்லாம் சொன்னா அடி விழும், உத விழும், அதனால பயந்து போய் உட்காந்துருக்கிறாங்க இந்த திக திமுக ஆட்கள் அப்படின்னு அப்பவே சொன்னோம். நம்மளோட கொள்கையை, பிஜேபியோட கொள்கையை ஒன்னே ஒண்ணு தான். இந்த நாட்டுல பொறுத்தளவு எந்த ஜாதியுமே தாழ்ந்த ஜாதி கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு ஜாதியிலிருந்தும் இந்த தாய்மொழிக்காகவும் தாய் நாட்டுக்காகவும் தர்மத்திற்காகவும் தங்களது வாழ்க்கையை தியாகம் பண்ண எத்தனையோ பெரிய மனிதர்கள் உண்டு. அவங்க எந்த ஜாதியில பிறந்தாங்களோ அவங்களுக்காகவே இந்த ஜாதியெல்லாம் உயர்ந்த ஜாதின்னு நம்ம நம்புறோம். அப்ப இந்த பாரத நாட்டுல, இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை ஜாதியுமே உயர்ந்த ஜாதி தான். பிறப்பின் அடிப்படையில உயர்வோ தாழ்வோ கிடையாது. ஒருத்தர் செய்யக்கூடிய செயலின் அடிப்படையில, அவரோட குணத்தின் அடிப்படையில அப்படித்தான் வந்துட்டு அவர் உயர்ந்தவர் நம்ம சொல்ற மொழியை, மத்தபடி தாழ்ந்தவர்னு யாருமே சொல்லல. ஆனா இவங்க வேணும்னே வெறுப்பு அரசியல் பண்றாங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் வந்துட்டு பிராமண பூச்சாண்டியை காமிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க? இன்னைக்கு தமிழகத்தை வஞ்சிக்கிறது ஒரு பிராமணர் உண்டா? இல்ல. வஞ்சிக்கிறதெல்லாம் அந்த கோபாலபுர குடும்பம். அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்க முடியல, அவங்களுக்கு கொத்தடிமையா இருக்கீங்க. அவங்க உங்களை அடிக்கிற கொள்ளையில கோடிக்கணக்கான ரூபா கொள்ளடிக்கிறாங்க, அதுல உங்களுக்கு ரொட்டி துண்டு மாதிரி கொஞ்சம் தூக்கி போடுறாங்கன்றதுக்காக அவங்களுக்கு நீங்க பல்லக்கு தூக்குறீங்க, தூக்கிட்டு போங்க. ஆனா மத்தவங்களை பத்தி தப்பா சொல்லாதீங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு என்னன்னா, நம்ம பேச்சு வந்துட்டு வைரல் ஆகணும், நாம தமிழ்நாடு ஃபுல்லா ஃபேமஸ் ஆகணும், பாஜக பத்தி தப்பா சொல்லணுங்கிறதுக்காக இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்றாங்க, பொய் பிரச்சாரம் பண்றாங்க. இது வன்மையான கண்டனத்துக்குரியது. இந்த உண்மையை யாராச்சும் சேலஞ்ச் பண்ணட்டும். இதுக்கு மீறி ஏதாச்சும் நடந்திருந்தா நாங்க எங்க தவற ஒத்துக்கிறோம். நாம தான் சொல்றோம்ல, அந்த டிவியே என்ன நடந்துச்சுன்னு அப்படியே போடட்டும். ஆனா வருத்தம் என்னன்னா, நெறியாளர்களே கொஞ்சம் சரியா இருக்க மாட்டாங்க, அவங்களே ஒன் சைடு எடுக்கிறாங்க. அது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். இனிமேல் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த திக திமுக கம்யூனிஸ்ட் விசிக இவங்கெல்லாம் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பத்தி பேசுறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம தான் அலசி ஆராயணும். ஏன்னா பொய் சொல்றதையே பொழப்பா வச்சிருக்கிறாங்க. Mercy to the guilty is cruelty to the innocent அப்படி சொல்லி ஆடம் ஸ்மித் சொல்லியிருப்பார். எவன் வந்துட்டு தப்பு பண்ணானோ, எவன் குற்றவாளியோ அவனுக்கு ஆதரவா இருக்கிறது, அவன் மேல கருணைப்படுறது, உண்மையாவே இன்னசென்டா இருக்கிறான்ல அவனுக்கு செய்யக்கூடிய கொடூரம் சொல்லி ஆடம் சுமித்துங்கிற அறிஞர் சொல்லியிருக்கிறார். இப்படிதான் இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுல கில்ட்டி யாருன்னா திக திமுக விசிகா, அந்த mathivathani அம்மையார் மூலமா அவங்களுக்கு ஆதரவா பேசுறான். இதனால பாதிக்கப்படுறது யாரு? யாருக்கு கொடூரம் பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம?
பாஜக ஆதரவாளருக்கு கொடூரம் பண்ணிட்டு இருக்கிறோம். செருப்பு தூக்கி காமிச்சவர் திகாக்காரரு யாரை நோக்கி காமிச்சாரு? அண்ணன் arjunsampath அவர்களை நோக்கியும் நண்பர் BR Srinivasan அவர்களை நோக்கி தான் செருப்பை தூக்கி காமிச்சாரு. யாரு பாதிக்கப்பட்டிருக்கு பாப்பான்னு சொல்லி ஒட்டுமொத்த சமுதாயத்தை கொச்சப்படுத்தினது திக. அப்ப யாருக்கு ஆதரவா நிக்கணும்? யாரு மன ரீதியா புண்பட்டு இருக்காங்களோ? என் பக்கத்துல உட்கார்ந்த ஒரு நண்பர் எந்திரிச்சு நான் பார்ப்பன சமுதாயம், என்ன எப்படி நீங்க என் சமுதாயத்தை எப்படி கொச்சையா பேச போலான்னு கேட்கிறாருல்ல, அவர் மனம் புண்பட்டு இருக்குல்ல அந்த டிவி நிகழ்ச்சியில இல்ல அந்த பேச்சுல. இப்ப விவாதம் மூலமா பாப்பான் பாப்பான்னு சொல்றோமே, இதை பார்க்கக்கூடிய பார்ப்பன சமுதாயத்தை சேர்ந்த கோடிக்கணக்கான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மனசு வலிக்காதா? ஏதோ ஒரு காலகட்டத்துல எல்லாரும் அப்படி நடந்துச்சு சொல்றாங்க, இப்படி நடந்துச்சு சொல்றாங்க, எது எப்படி நடந்துச்சுன்னு நமக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாம் சமமா தானே இருக்கிறோம், எல்லாரும் ஈக்குவலா இருக்கிறோமே. இன்னைக்கு யாருங்க வந்துட்டு வேதத்தை வச்சாங்க நம்ம வந்துட்டு இன்னைக்கு அரசியல் நடத்திட்டு இருக்கிறோம்? இல்ல மனுங்கிற புத்தகத்தை வச்சா நம்ம வந்துட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறோம்? ஒப்பற்ற ஞானி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தைப்படி தாங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கு. எல்லாரும் அப்படிதாங்க இருக்கிறோம். இந்த காலகட்டத்துல போய் இன்னும் நீங்க ஒரு சமுதாயத்தை நீங்க இப்படியே சொல்லிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? கருணாநிதிங்கிற ஒரு தனி மனிதர் இந்த தமிழகத்துக்கு 1008 தீங்கு செஞ்சிருக்காருங்கிறதுக்காக அவர் பிறந்த சமுதாயத்தை, அவர் பிறந்த அந்த ஜாதியை தப்பா சொன்னா அதை ஏத்துக்கக்கூடியதா? இல்லதானே. இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர் புள்ளையும் அந்த கோபாலபுர குடும்பமே எவ்வளவு பேரை படாதப்படுத்துது. வருஷத்துக்கு 50,000 கோடி ரூபாய் அவங்க வந்துட்டு இந்த டாஸ்மாக் மூலமே வாங்குறாங்களே, இது மூலமா தமிழச்சிகள் எல்லாம் தாலி இருக்கிறாங்களே, இதுக்காக நீங்க வந்துட்டு மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் அந்த குடும்பம்லாம் எந்தெந்த ஜாதியோ அந்த ஜாதியெல்லாம் நீங்க குறை சொல்ல முடியுமா? ஒட்டுமொத்தமா எவன் தனி மனிதன் தப்பு பண்ணா அவனை மட்டும் நீங்க குறை சொல்லுங்க, அவனுக்கு தண்டனை கொடுங்க. நீங்க எதுக்கு எடுத்தாலும் ஒட்டுமொத்தமா ஒரு சமுதாயத்தை சொல்றது அநாகரிகம் இல்லையா? இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் பேசிட்டு இருப்பீங்க? எந்த சமுதாயத்துலங்க 100% நல்லவன் இருக்கிறான்? இல்ல எந்த சமுதாயத்துல 100% கெட்டவன் இருக்கிறான்? எவன் தப்பு பண்றானோ அவனை மட்டும் நீங்க விமர்சனம் பண்ணுங்க, அவனுக்கு சட்டப்படி நீங்க வந்துட்டு தக்க தண்டனை வாங்கி கொடுங்க. அதை விட்டுட்டு எதுக்கு எடுத்தாலும் இந்த வெறுப்பு அரசியல். இவங்க என்ன செய்வாங்க, சங்கிகள் தான் வெறுப்பு அரசியல் பண்றதா சொல்லுவாங்க. இல்லடா, சங்கிகள் நாங்க வந்துட்டு தேசபக்த அரசியல், தாய்மொழி பற்று அரசியல் பண்றோம். நீங்க தேச விரோத மங்கிகள் இருக்கீங்களே, திக, திமுக, விசிக இந்த மாதிரி ஆட்கள், நீங்க தான் வந்துட்டு வெறுப்பு அரசியல் பண்றாங்க. எதுக்கு எடுத்தாலும் வந்துட்டு பார்ப்பான் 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 பாப்பான்னு சொல்லி பார்ப்பன சமுதாயத்து மேல வெறுப்பு. எதுக்கு எடுத்தாலும் இந்தி இந்திய சமஸ்கிருதம் சமஸ்கிருதம்னு நம்ம நாட்டோட மத்த மொழிகள் மேல வெறுப்பு. எதுக்கு எடுத்தாலும் பிஜேபி, மோடி, தலைவர் அண்ணாமலை எல்லாரும் வச்சு தலைவர் ஹெச் ராஜா எல்லாரும் மேலேயும் வெறுப்பு. இப்படி தொடர்ந்து வெறுப்பு அரசியல் பண்ணக்கூடியது யாருன்னா திக, திமுக அண்ட் கோ தான். சங்கிகள் ஒருபோது வெறுப்பு அரசியல் செய்ய மாட்டோம். இந்த வீடியோ கூட எதுக்கு? உண்மையை எடுத்து சொல்றதுக்காகத்தான். 27ஆம் தேதி வந்துட்டு நிகழ்ச்சி நடக்குது. நிகழ்ச்சி முடிச்சு ஒரு 10 மணி 10 மணிக்கு மேலதான் வீட்டுக்கு போறோம். 27, 8, 29 2 நாள் இப்படி போயிருக்கு. 30ஆம் தேதி தான் நானே இதை பத்தி வந்துட்டு சமூக வலைத்தளங்கள்ல ஒரு டீட்டெயிலா எழுத ஆரம்பிக்கிறேன் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி விளக்கம் கொடுக்கத்தான் நாங்க வீடியோ போட வேண்டியதா இருக்கு. வெறுப்பு அரசியல் பண்றது இவங்க தான் ஒழிய, திமுக அண்ட் கோ தான் ஒழிய, பாரதிய ஜனதா கட்சியோ சங்கிகளோ ஒருபோதும் நாங்கள் வெறுப்பு அரசியல் செய்ய மாட்டோம். இன்னைக்கு அரசியல் என்பதே தமிழ் பற்று உள்ள தேசபக்தி உள்ள சங்கிகளுக்கும் தமிழர் பண்பாட்டு விரோத, தமிழ் மொழி விரோத, தேச விரோத வெறுப்பு அரசியல் செய்யக்கூடிய தேச விரோத மங்கிகளான திக, திமுக, கம்யூனிஸ்டுகள், விசிகாவுக்கும் எதிராக தான் அரசியல் நடந்துட்டு இருக்கு. இதுல சத்தியம் வெல்லுன்னு நாங்க உறுதியா நம்புறோம். இவனுக்கு போய் சொல்லி ஒரு 2 நாள் 3 நாள் வைரலா சோசியல் மீடியால வந்துட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம் மொழிய, உண்மையை எடுத்து சொல்லும் போது தமிழக மக்கள் உணர்ந்து கொள்வார்கள். திக, திமுக இவங்கெல்லாம் கண்டிப்பா கொள்கை ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் தோற்கடிக்கப்படும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.